பிரியமானவர்களே, இன்று நான் வேதத்தை வாசித்து கொண்டிருந்த பொழுது ஒரு சின்ன வெளிச்சம் எனக்கு கிடைத்தது. அதை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பேதுருவும் யோவானும் ஒரு முடவனை நடக்க வைத்து விட்டார்கள். அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரங்களில் நீங்கள் அதை பார்க்கலாம். அப்பொழுது பிரதான ஆசாரியனாகிய அன்னா, காய்பா, யோவான், அலெக்சாந்தர், பிரதான ஆசாரியனுடைய குடும்பத்தார் யாவரும் எருசலேமிலே கூட்டங்கூடி யோவானையும் பேதுருவின் நடுவே நிறுத்தி கேள்வி மேலே கேள்வி கேட்டு விவாதம் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஒரே வார்த்தை, இயேசுவின் நாமத்தினால் இது நடந்துச்சு, இயேசுவின் நாமமே இல்லாமல் வேறு நாமம் ரட்சிக்கப்படுறதுக்கு இந்த பூமியில் உலகத்தில் இல்லவே இல்லைன்னு சொல்லி பகிரங்கமாக அடித்து பேசுகிறாங்க. இது அவங்களுக்கு பெரிய சவாலாக இருக்குது. அப்போ அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க பாருங்கள், 4ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில், ஆகிலும் இது அதிகமாய் ஜனத்துக்குள்ளே பரம்பாதபடிக்கு இது முதல் ஒருவரோடும் இந்த நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று அவர்களை உறுதியாய் பயமுறுத்த வேண்டும் என்று சொல்லி கொண்டார்கள். அவங்களே சொல்லிக்கிறாங்க, அவங்கள பயமுறுத்தணும் அப்படின்னு. அப்புறம் பாருங்க, 21வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நடந்த சங்கதிகளை குறித்து எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினபடினால். ஜனங்கள்லாம் அற்புதத்தை பார்த்துட்டு தேவனை மகிமைப்படுத்துகிறாங்க. இப்போ அவங்களுக்கு வேறு என்ன வழின்னு தெரியல. அதனால் அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தண்டனை கொடுக்குறதுன்னு தெரியாமல் அவர்களை பயமுறுத்தி விட்டு விட்டார்கள். ரெண்டு இடத்துல நல்லா கவனிங்க, பயமுறுத்துறாங்க. இதுதாங்க பிசாசுனுடைய முதல் ஆயுதம். நம்மளை சோர்ந்து போக பண்ணவும், தேவனை குறித்த வைராக்கியத்திலிருந்து நம்மளை விலக செய்கிறதையும், தேவனிடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளை தடை பண்ணுறதுக்கும், தேவனை அண்டி வாழ்கிறதுக்கும், தேவனை வெளியே சொல்கிறதுக்கும் தடை செய்கிறதுக்கு பிசாசு கொண்டு வருகிற ஒரு ஆயுதம் பயம். முதல் ஆயுதமே பயந்தாங்க. அரசியலை காரணம் காட்டி பயமுறுத்துவான், ஆள் பலத்தை காட்டி பயமுறுத்துவான், சொந்த பந்தம் நோட்டு பிரிஞ்சு போயிடுவோம், ஊரோட்டு ஒதுக்கி வச்சுருவோம், இப்படி எதையாவது ஒரு சொல்லி பயமுறுத்துவாங்க. மெடிக்கல் ரிப்போர்ட் நம்மளை ரொம்ப பயமுறுத்துங்க, ஸ்கேன் ரிப்போர்ட்டு நம்மளை ரொம்ப பயமுறுத்தும்.
நமக்கு இருக்கிற நோயினுடைய தன்மை, நோயினுடைய அந்த நோயை குறித்து விரிவாக சொல்கிற அறிவு, இதெல்லாம் நம்மளை பயமுறுத்தி பயமுறுத்தி தேவனை விட்டு நம்மளை விலக செஞ்சிருது. இதுதான் பிசாசனுடைய ஆயுதம். ஆனால் அந்த பயமுறுத்தலுக்கெல்லாம் அவங்க பயப்படலை. அவங்க வர்றாங்க, அவங்களோட சேர்ந்தவங்களோட சேர்ந்து ஜெபம் பண்ணுறாங்க, சொல்கிறாங்க, இப்படி இப்படி அவங்கள பயமுறுத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயமுறுத்தலை குறித்து சிறிதளவும் கவலைப்படாமல் பயப்படாமல் அவங்க ஜெபம் பண்ணுறாங்க. இன்னும் அற்புதம் நடக்கணும், இன்னும் உங்களுடைய நாம மகிமைப்படணும் அப்படின்னு ஜெபம் பண்ணும்போது அவர்கள் எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டாங்களாம். அவங்க எல்லாரும் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை தைரியமாக சொன்னாங்களாம். நான் உங்களுக்கு சொல்கிறேன் பிரியமானவர்களே, எந்த வழியில் உங்களுக்கு பயம் வந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுங்க, வசனத்தை வாய் நிறைய பேசுங்க, தேவ வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்க. தேவன் உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? பைபிளில் ஏராளமான வார்த்தை நம்ம வாழ்கிறதுக்கும் பிழைக்கிறதுக்கும் உயர்றதுக்கும் மேன்மைப்படுறதுக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வார்த்தைகளை திரும்ப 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 நீங்கள் சொல்லுங்க ஐயா. தயவு செஞ்சு அம்மா, அப்பா, தங்கச்சி, அக்கா, பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. பிசாசனுடைய முதல் ஆயுதமே பயம். அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்க, பிசாசு உங்களை ஜெயிச்சிட்டான். ஆமாம், ஆண்டவர் பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன் தேவன், என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன், இப்படியெல்லாம் அவர் சொல்லியிருக்கிறாரு. சொன்னவர் உங்களை கைவிடவே மாட்டார். அதனால் பயமுறுத்துகிற காரியத்துக்கு உங்கள் மைண்டில் இடம் கொடுக்காம அதை குறித்து விரிவாக விளக்கமாக நீங்கள் அனலைஸ் பண்ணாமல் கர்த்தருடைய வார்த்தையை வாயால் பேசிக்கிட்டே இருங்க. நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார்.